Praise God. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நாம் பார்க்கிற பகுதி வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம் எப்படியாய் சொல்கிறது? அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமா இன்னும் பரிசுத்தமாகட்டும். அல்லேலூயா. இந்த அநியாயம் செய்யறது, அசுத்தமாக இருக்குது, இவைகளை எல்லாம் விட்டுருவோம். அதுக்கு அடுத்ததான பகுதி சொல்லுது, நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். தேவன் நம்மை தெரிந்து கொண்டதற்கான நோக்கம் நாம் உலகத்தோடு இணைந்து வாழ்வதற்காய் அல்ல, உலகத்தோடு உழன்று வாழ்வதற்காயும் அல்ல, நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பதற்காய் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார். அவருடைய பிள்ளைகளாய், அவருடைய புத்திரர்களாய், அவருக்கேற்றபடி, அல்லேலூயா, அவரை போல வாழும்படியாய் ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்ட தேவனாய் இருக்கிறார். ஆகையினால இன்னைக்கு நம்ம பரிசுத்தமா இருக்கிறோம், பரிசுத்தத்துக்காய் பிரயாசப்படுகிறோம், எல்லாம் ஓகே. ஆனா அநேக நேரங்களில் நம்முடைய வழக்கத்துல நம்ம வந்து திருப்தி அடைகிறவர்களா இருக்கிறோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு மணி நேரம் ஆண்டவருக்காக ஒரு நாளைக்கு ஸ்பெண்ட் பண்றோம் இல்லை அப்படின்னா, ஒரு ரெண்டு அதிகாரத்தை நான் வாசிக்கிறேன், கொஞ்ச நேரம் ஜெபிக்கிறேன், மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறேன் அப்படின்னா இதில் நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிடுறோம். இது ஓகே, இது கர்த்தருக்கு பிரியமானது தான், ஆண்டவருடைய வழியில நடக்கிறோம், உத்தமமா நடக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம இருதயத்தை நம்ம சமாதானப்படுத்திக் கொள்கிறவர்களாய் அநேக நேரங்களில் காணப்படுகிறோம். ஆஹ் ஆண்டவருக்கு பிரியம் இல்லையான்னு கேட்டால் ஆண்டவருக்கு பிரியமானது தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா வசனம் சொல்லுது, பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். அப்படின்னா நம்ம ரட்சிக்கப்பட்டு இருக்கிறோம், எல்லாருமே ரட்சிப்புக்குள்ள இருக்கிறோம். ஆனா அதற்குரிய வளர்ச்சி நமக்கு தேவை. பரிசுத்தத்தின் பூரணத்திற்குள்ளாய் நாம் போகிறவர்களா இருக்கணும், ரட்சிப்பின் பூரணத்துக்குள்ள நாம் போகிறவர்களா இருக்கணும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இன்னும் நம்ம ஆண்டவருக்குள்ள டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு, இன்னும் ஆண்டவரோடு கூட வளர்றதுக்கு, ஆண்டவரோடு கூட உறவாடுகிறதுல இன்னும் அதிக நேரங்களை செலவழிக்கிறவர்களாய், இன்னும் அதிகமாய் கூட கர்த்தருக்கு பரிசுத்தத்துல இன்னும் அதிகமா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுக்கு நாம் பிரயாசப்படுவோமானால் கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய பிரயாசத்தை பார்த்து அவர் நமக்கு உதவி செய்கிறதற்கு அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஆகையினால இன்றைக்கு நாம செபிக்கிற ஜெபத்திலேயோ, இன்று நமக்கு வேத வேதத்தினுடைய வாசிப்பிலேயோ நாம் திருப்தி அடைந்து விடாதபடிக்கு இன்னும் கூட பிரயாசப்படணும். ஏன் அப்படின்னா, பரலோகம் போயிட்டோம் அப்படின்னா நம்ம ஒன்றும் உலகத்துக்கு இப்போ இருக்கிற மாதிரி வேலை செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் இருக்கிற டைம்ல ஆண்டவரை தேட போறது இல்லை, முழுவதுமாய் கூட ஆண்டவரை தேட கொண்டு இருக்க போகிறோம். அப்போ அதுக்கு இது இது வந்து நமக்கு ப்ராக்டிஸ்க்கான இடம். ஸோ அதனால ஆண்டவரை எவ்வளோ அதிகமாய் தேட முடியுமோ அவ்வளோ அதிகமாய் தேடுவதற்கு நாம் பிரயாசப்படுவோமானால் கர்த்தர் நம்முடைய பிரயாசத்தை பார்த்து நம்முடைய பிரயாசத்தின் நிமித்தமாய் இன்னும் கூட நம்மை பரிசுத்தப்படுத்துவதில், இன்னும் கூட நம்ம நீதியில வளரும்படியாய் கர்த்தர் கிருபை செய்வார். ஆகையினால இருக்கிற நிலையில திருப்தி அடைந்து விடாதபடிக்கு இன்னும் கூட பரிசுத்தத்திலே, இன்னும் கூட நீதியில ஓடும்படியாய் ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.